எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுவையான ஈஸியான கத்திரிக்காய் குழம்பு டக்குன்னு பண்ணுறது எப்படின்னு தானுங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் தாளிப்புக்கு பூண்டு, 3 தக்காளிங்க, கொஞ்சம் கத்திரிக்காய், இவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம அரைச்சி வச்ச கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடேறினோன்னே நம்ம உரித்து வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வந்தோன்னே நம்ம இப்போ நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி அதில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே இதை ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் சூடாகணுன்னு வதக்கி வச்சிருக்க பொருளையெல்லாம் உள்ளே போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியிருக்கோம். கொஞ்சம் துருவின தேங்காய், குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கோம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நாம் குழம்ப கூட்டி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி வதக்கின அந்த பாத்திரத்திலேயே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடேறினோன்னு கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்துட்டு அது வாயில் படும்போது கசப்பு அடிக்கும். பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சோடனே நம்ம தாளிப்புக்காக எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். கத்தரிக்காயை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கத்தரிக்காய் நல்லா எண்ணெயில் சுருண்டு வதங்கி வரும் பொழுது நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை கொட்டிக்கலாம். இந்த விழுது நல்லா கத்தரிக்காயில் போய் சாறுற அளவுக்கு 2 கிளறு கிளறிக்கலாம்.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். போதுமான அளவுக்கு நல்லா தண்ணி ஆட் பண்ணிட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கிளறி கிளறி விட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். புளி ஊற்றணும்னு நினைக்கிறவங்க ஊற்றிக்கோங்க. அதிகமாக புளி சேர்த்தா உடம்புக்கு கெடுதல். அதுவும் இது வெயில் காலம் வேறு, அதனால் உடம்புக்கு ரொம்ப உஷ்ணத்தை ஏற்படுத்திடும். நான் அதனால் தக்காளி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மத்தியான நேரத்தில் இந்த மாதிரி சுட சுட ஒரு கத்திரிக்காய் குழம்பு வச்சு பக்கத்தில் ஒரு அப்பளத்தை பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக சொல்லுவீங்க நல்லா இருக்குன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். மாதிரி கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட சூடான ஒரு கத்திரிக்காய் குழம்பு ரெடி.